Purananuru padal என்னைகண் அதுவே. பாடியவர்: மதுரை இளங்கண்ணிக் கௌசிகனார். திணை: தும்பை. துறை: நூழிலாட்டு. இரும்புமுகம் சிதைய நூறி ஒன்னார். இருஞ்சமம் கடத்தல் ஏனோர்க்கும் எளிதே. நல்லறா உறையும் புற்றம் போலவும் கொல்எரு திரிதரு மன்றம் போலவும் மாற்றருந் துப்பின் மாற்றோர் பாசறு உளன் என வெரூஉம் ஒர்விழி வலன்உயர் நெடுவேல் என்னைகண் அதுவே. மாற்றான் பாசறை மனம் கலங்கும் ஒளி புகழ் உடையவன் ஒருவனைப் போற்றுகின்றது இந்தப் பாடல். இரும்பு இரும்பாலான படைக்கருவிகள் சிதையும்படி பகைவரை தாக்கி போரில் வெற்றி பெறுதல் பிறருக்கும் எளிய செயல். ஆனால் நல்ல பாம்பு வாழும் புற்றைப் போலவும் அரிமா சிங்கம் திரியும் ஆநிரை மன்றம் மன்று மந்தை என்பர் போலவும் மாற்ற முடியாத வலிமை கொண்ட மாற்றான் பகவர் பாசறையில் இருப்பவர்கள் அந்த பாசறையில் இருக்கிறான் என எண்ணி நடுங்கச் செய்யும் ஒளி அச்சம் தரும் புகழ் நீண்ட வேலை வலப்பக்கமாக உயர்த்தி கொண்டிருக்கும் என் தலைவனிடம் மட்டும்தான் உள்ளது. இப்பாடல் பகைவர் பாசறையை நடுங்க வைக்கும் புகழுடைய தலைவனின் வீரத்தை போற்றுகிறது. இரும்பாலான ஆயுதங்களைக் கொண்டு போரில் வெற்றி பெறுவது எளிய செயல். ஆனால் நல்ல பாம்பு வாழும் புற்றைப் போலவும் சிங்கம் திரியும் மந்தை போலவும் வலிமை மிக்க பகைவர் பாசறையில் அச்சத்தை ஏற்படுத்தும் புகழ் வேலை உயர்த்திய என் தலைவனுக்கு மட்டுமே உரியது. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.